அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம், குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்மக்கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை அல்லாஹ் வெற்றியாக்கி தருவானாக. வாங்க குர்ஆனுக்குள்ளே போகலாம்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா யூசுஃப் பன்னெண்டு, பாகம் பன்னெண்டு, வசனம் நாற்பத்தி நாலு. அதற்கவர்கள், இது பொய்க் கனவுகளாகும். இத்தகைய பொய்க் கனவுகளுக்கு விளக்கம் கூற விளக்கம் கூற நாங்கள் அறிந்தோராக இல்லை என்று கூறினார்கள். நாற்பத்தி அஞ்சு. மேலும் அவ் அவ்விருவரில் விடுதலை அடைந்தவர் இன்னும் பல ஆண்டுகளுக்கு பின்னர் யூசுஃபை நினைவுபடுத்திக் கொண்டவராகிய அவர், இக்கனவின் விளக்கத்தை நான் உங்களுக்கு அறிவிப்பேன். ஆகவே என்னை சிறை கூடத்திற்கு அனுப்பி வையுங்கள் என்று கூறினான். நாற்பத்தி ஆறு. சிறைக்கூடம் சென்று அவன், யூசுஃபே, உண்மையாளரே, கொழுத்து பருத்த ஏழு பசுக்களை அவற்றை இளைத்து வற்றிய ஏழு பசுக்கள் புசிப்பதை பற்றியும், நன்கு விளைந்த பசுமையான ஏழு கதிர்களையும், சாவியாகிய காய்ந்து உலர்ந்த மற்ற ஏழு கதிர்களையும் கனவில் கண்டால் அதன் பொருள் என்ன என்பதை பற்றி நீர் உங் எங்களுக்கு அறிவிப்பீராக. அதை பற்றி நீர் எங்களுக்கு அறிவிப்பீராக. என்னை அனுப்பிய மக்கள் இதனை தெரிந்து கொள்வதற்காக அவர்களிடம் நான் திரும்பிச் செல்ல வேண்டியதிருக்கிறது என்று கேட்டார். நாற்பத்தி ஏழு. அதற்கவர், தொடர்ந்து வழக்கப்படி நல்ல விதமாக ஏழு ஆண்டுகள் நீங்கள் விவசாயம் செய்வீர்கள். நீங்கள் அறுவடை செய்வதை நீங்கள் உண்பதற்கு வேண்டிய ஒரு சொற்ப அளவை தவிர மற்ற யாவற்றையும் அதன் கதிர்களிலேயே விட்டு வையுங்கள் என்று கூறினார். நாற்பத்தி எட்டு. பின்னர் அதற்கு பால் பின்னர் அதற்கு பால் கடினமான பஞ்சத்தை கொண்ட ஏழு ஆண்டுகள் வரும். நீங்கள் சேமித்து வைத்து வைத்திருப்பவற்றிலிருந்து பஞ்சமான வருடங்களாகிய அவைகளுக்காக நீங்கள் கதிர்களில் முற்படுத்தி வைத்தவற்றில் முற்படுத்தி வைத்தவற்றில் குறைவானவற்ற குறைவானவற்றை தவிர மற்றதை அவை தின்றுவிடும். நாற்பத்தி ஒன்பது. பின்னர் அதற்கு பால் ஒரு வருடம் வரும். அதில் மனிதர்கள் ஏராளமான மழை பொழிவிக்கப்படு படுவர்.
அதில் மனிதர்கள் ஏராளமாக மழை பொழிவிக்கப்படுவர். கனி வர்க்கங்களிலிருந்து அவற்றின் ரசத்தை பிழிந்து கொண்டிருப்பார்கள் என்றும் கூறினார். ஐம்பது. மேலும் கனவுகளின் விளக்கம் பற்றி அவன் கேட்டு வந்ததை அரசருக்கு அவன் அறிவிக்கவே, அதற்கு அரசர் இவ்விளக்கங்களை கூறிய அவரை என்னிடம் கொண்டு வாருங்கள் என கட்டளையிட்டு கூறினார். அவருடைய தூதர் அவருடைய தூதர் யூசுஃபிடம் இது பற்றி சொல்ல சொல் இது பற்றி சொல்லல சொல்ல வரவே இது பற்றி சொல்ல வரவே அவரிடம், நீர் உன் எஜமானனிடம் திரும்பிச் சென்று தங்கள் கைகளை வெட்டி கொண்டவர்களான பெண்களின் நிலை என்ன என்று அவரை கேளும். நிச்சயமாக அவர்களின் சூழ்ச்சியை என் இரட்சகன் நன்கறிந்தவன் என்று கூறினார். ஐம்பத்தி ஒன்று. அதற்கவர் அப்பெண்களை அழைத்து, நீங்கள் யூசுஃபை கண்டு விரும்பிய போது உங்களுக்கு என்ன நே உங்களுக்கு நேர்ந்ததென்ன என்று கேட்டார். அதற்கவர்கள், அல்லாஹு தூயவன் தூய் தூய்மையானவன் அல்லாஹு தூய்மையானவன், நாங்கள் அவரிடத்தில் யாதொரு தீங்கையும் அறியவில்லை என்று கூறிவிட்டார்கள். எகிப்திய அரசின் அமைச்சருடைய மனைவி, உண்மை இப்பொழுது வெளிப்பட்டுவிட்டது. நான் தான் என் விருப்பத்துக்கு இணங்குமாறு அவரை அழைத்தேன் அழைத்தேன். யூசுப் அழைக்கவில்லை. நிச்சயமாக அவர் உண்மையாளர்களில் உள்ளவர் என்று கூறினாள். ஐம்பத்தி ரெண்டு. இதன் காரணம், நிச்சயமாக என்னை விட்டு அவரும் அவரை விட்டு நானும் மறைவாக இருந்த சமயத்தில் அவருக்கு நான் துரோகம் செய்யவில்லை என்பதையும், நிச்சயமாக அல்லாஹ் துரோகிகளின் துரோகிகளின் சூழ்ச்சிக்கு வழிகாட்ட மாட்டான் என்பதையும் அவர்கள் அறிந்து கொள்வ அறிந்து கொள்வதற்காகவேதான் என்றும். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. உண்மை என்றைக்குமே வந்து மறைஞ்சிருக்காது. அதே மாதிரி ஒருத்தருக்கு நம்ம துரோகம் செஞ்சுட்டு வாழ்ந்துடலான்னு நினச்சாலும் வாழ முடியாது அப்படிங்கிறதுக்கான உண்மையை வெளிப்படுத்துகிற விஷயந்தான் இந்த யூசுப் சூரா. உண்மையாலுமே அல்லாஹ் பழி தீர்ப்பதில் மிகவும் என்ன சொல்கிறது, மிகவும் உன் அல்லாஹ்வை விட யாருமே சிறந்த முறையில் பழி தீர்த்திட முடியாது. யாராக இருந்தாலும் அல்லாஹ் ஒரு காலம் கட்ட வரைக்கும் கொடுக்குறான்.
அதுக்கப்புறம் உண்மையை கண்டிப்பாக அல்லாஹ் வெளியே கொண்டு வே கொண்டு வந்தே தீருவான். ஏன்னா சில விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையிலையும் நடக்கும், ஆனால் உண்மை கண்டிப்பாக வெளியே வரும். அதுக்காக நம்ம துவா செய்யணும் கண்டிப்பாக. நம்மளுடைய முசீபத்துலேருந்து, ஆபத்துலேருந்து, சோதனையிலேருந்து, பிரச்சனையிலேருந்து, கண்டிஷ்டிலேருந்து பாதுகாத்துடா அல்லான்னு சொல்லி நம்ம எப்பயுமே துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் உறுதிப்படுத்துவானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியையும் லேசான முறை தந்தருள்வானாக. யாரெல்லாம் நோயால் அவதிப்படுகிறார்களோ அவர்கள் நோயெல்லாம் சிஃபா வைக்கக்கூடிய அல்லாஹ். யாரெல்லாம் கடனால் அவதிப்படுகிறார்களோ அவர்களின் கடனை எல்லாம் அடைக்கக்கூடிய அல்லாஹ். உலக முஸ்லிம்களுக்கும் பலஸ்தீன மக்களுக்கும் எல்லா நலவுகளையும் லேசான முறையில் தந்தருள் அல்லாஹ். நல்ல ஆஃபியத்தை கூடிய அல்லாஹ். நாங்கள் மரணிக்கும் போது ஈமானோட மரணிக்க தௌஃபீக் செய் அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉன் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.